Hi everyone, welcome to A T K All in all. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பாம்புகள் பற்றின சில சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கலாம். உலக அளவில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு வகையான பாம்புகள் இருக்கிறது. இதில் இந்தியாவில் மட்டும் இருநூற்றி எழுபத்தி ஆறு வகை பாம்புகள் உள்ளன. அதிலும் தமிழகத்தில் உள்ள பாம்பு வகையில் நான்கு மட்டுமே விஷமுள்ளதாக இருக்கிறது. மற்றவை விஷமற்றதாகும். விஷமுள்ள பாம்புகள் எவை என்பதை பார்க்கலாம். அவைதான் நல்ல பாம்பு, கட்டு வீரியன், கண்ணாடி வீரியன் மற்றும் சுருட்டை வீரியன் ஆகும். நல்ல பாம்பு பழுப்பு, மஞ்சள் அல்லது கருப்பு நிறங்களை கொண்ட நல்ல பாம்பு படம் எடுக்கும் தன்மை கொண்டது. ஒரு மீட்டர் நீளத்தில் பருவமடையும் இந்த பாம்பு இரண்டு புள்ளி இரண்டு மீட்டர் நீளம் வரை வளரும். இவைகள் எலி, வலை மற்றும் கரையான் புற்றுகளில் வாழும். நல்ல பாம்பின் விஷமானது நரம்பு மண்டலத்தையும் சுவாச மண்டலத்தையும் தாக்கி மரணம் விளைவிக்கக்கூடியது. சென்னை மற்றும் புறநகரில் இவைகள் பரவலாக காணப்படுகின்றன. அடுத்ததாக கட்டு வீரியன். இவை இரவு நேரங்களில் மட்டுமே இரை தேடி செல்லும். இந்த வகை பாம்பு மேல்புறம் பளபளக்கும் கருமை நிறத்துடனும் வால்வரை தொடரும் மெல்லிய வெள்ளை குறுக்கு கோடுகளும் காணப்படும். பாம்பின் கீழ்ப்புறம் வெள்ளை அல்லது மஞ்சள் நிறம் கொண்டதாக காணப்படுகிறது. இதன் நாக்கு வெளிர் சிவப்பு நிறத்தில் இருக்கும். இவை ஒன்று புள்ளி ஏழு ஐந்து மீட்டர் வரை வளரும். கரையான் புற்று, எலிவளை, கற்குவியலில் இவைகள் வாழ்ந்தாலும் நிலத்தில் வாழும் பாம்புகளுக்கு மட்டுமே வீரியம் அதிகம். இந்த பாம்பின் விஷமானது மரணத்தை ஏற்படுத்தக்கூடியது. அடுத்ததாக கண்ணாடி வீரியன். இரவு நேரத்தில் காணப்படக்கூடிய இந்த பாம்பின் தலை முக்கோண வடிவில் இருக்கும். கண்ணின் பாவை நெடுநீள வடிவத்தில் இருக்கும். பழுப்பு அல்லது மஞ்சள் கலந்த பழுப்பு நிறத்தில் உள்ள இந்த பாம்புகளின் மேல்புறம் பழுப்பு அல்லது மஞ்சள் நிற வட்ட வடிவம் காணப்படும். இது ஒன்று புள்ளி எண்பது மீட்டர் நீளம் வரை வளரக்கூடியது. முட்புதர் மற்றும் மலைப்பகுதிகளில் அதிகம் காணப்படும். மிக நீளமான விஷப்பற்களை கொண்ட இந்த பாம்பின் விஷம் இதய திசுக்களையும் இரத்த ஓட்ட அமைப்பினையும் தாக்கி மரணம் விளைவிக்கக்கூடியது. அடுத்ததாக சுருட்டை வீரியன். இந்த பாம்பின் கண்கள் மிக பெரியதாக காணப்படும். வெளிர் மற்றும் அடர் பழுப்பு செந்நிறம் சாம்பல் அல்லது மணல் நிறத்துடன் உடலில் மேற்புறத்தில் வளைவு வடிவங்களை கொண்டு காணப்படும். இதன் தலையின் மேல்புறம் அம்பு வடிவம் காணப்படும். ஐம்பது சென்டிமீட்டர் நீளத்தில் பருவமடையும் இந்த பாம்பு எண்பது சென்டிமீட்டர் நீளம் வரை வளரக்கூடியது. வறண்ட பரந்த நிலப்பரப்புகள் மற்றும் அதிக மழை பெய்யும் மலைப்பகுதிகளில் அதிகம் காணப்படும். பகல் நேரத்தில் இந்த பாம்புகள் மரப்பட்டைகள், கற்களுக்கு இடையிலும் கற்றாழை போன்ற செடிகள் அடியிலும் காணப்படும். இந்த பாம்பின் விஷமானது இரத்த மண்டலத்தை தாக்கி பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. இனி விஷமற்ற பாம்புகள் பட்டியலில் சிலவற்றை பார்க்கலாம். சாரை பாம்பு, நீர் சாரை, மலைப்பாம்பு வகைகள், வெள்ளிக்கோல் வரையன், பச்சை பாம்பு, கொம்பேரி மூக்கன், மண்ணுளி பாம்பு, பவளப்பாம்பு, அழகு பாம்பு, பிரைடல் பாம்பு, நீர்க்காத்தான் குட்டி, பசுஞ்சாம்பல் நிற தண்ணீர் பாம்பு, சிறு பாம்பு ஆகியவை விஷமற்ற பாம்புகளாகும். Thank you.